வணக்கம் நண்பர்களே, நம்ம யோகா அண்ட் ஹெல்த் டிப்ஸ் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு மகிழ்ச்சியை தூண்டும் ஒரு எட்டு ஆசனங்களை பற்றி பார்க்கலாம். நாம் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்ந்தாலே மகிழ்ச்சி தான். அப்படிப்பட்ட மகிழ்ச்சியை தூண்டுவதற்கான எட்டு ஆசனங்களை பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பயிற்சிக்கு போகலாம். முதல்ல நேர்நிலையில் நில்லுங்க. காலை நாலு அடி அகற்றி வைங்க. வச்சுட்டு அப்படியே மெல்ல மூச்சை உள்ளே இழுத்துட்டு கையை மேலே தூக்குங்க. அப்படியே வலது பக்கமாக திரும்புங்க. திரும்பிட்டு வலது கால் பாதத்தை நைன்டி டிகிரிக்கு கொண்டு வாங்க. அப்படியே உட்காருங்க. இடது கால் ஸ்ட்ரைட்டாக இருக்கட்டும், கை நேராக இருக்கட்டும், ஒரே லெவலாக. வலது கையை பாருங்கள், வலது சைடு பக்கமாக. அப்படியே ஐந்து முறை நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வெளியிடுங்க. அடுத்தது பழைய நிலைக்கு வந்துட்டு இடது பக்கமாக செய்யுங்க. இந்த ஆசனம் செய்யும்போது நம் வாழ்வில் தீராப்பிணியாக இருக்கும் மனசோர்வை நீக்கி உடலுக்கு புத்துணர்ச்சி தந்து மன அழுத்தத்தை போக்கி மகிழ்ச்சியை தரும். இந்த நிலையில் ஐந்து மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடுங்க. அடுத்தது மெல்ல பழைய நிலைக்கு வாங்க. நாம் தினமும் காலையில் அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்வது நமது உடலுக்கு நல்லது. அடுத்தது உத்தானாசனம். இந்த பயிற்சி கையை மூச்சை உள்ளே இழுத்துட்டு மேலே தூக்குங்க. அப்படியே மூச்சை வெளியிட்டு கொண்டு முன்னோக்கி சாய்ங்க. எவ்வளோ சாய்ந்து கால் விரலை தொட முடியுமோ ஃபஸ்ட்டு விரலை தொடக்க ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது மெல்ல உள்ளங்கையை வைக்க ட்ரை பண்ணுங்கள். அப்போ வந்து நமக்கு ஒவ்வொரு நாளும் செய்ய செய்ய கொஞ்சம் கொஞ்சமாக இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிட்டே போகும். இந்த பயிற்சி மனநிலையை மேம்படுத்தி நினைவாற்றலை அதிகரிக்க செய்யும். இந்த பயிற்சி மன நலனுக்கு மட்டுமல்லாமல் உடல் நலனுக்கும் சிறந்த பயிற்சி. அதே நிலையில் ஐந்து மூச்சு வரை இருங்க. அடுத்தது மெல்லமாக மூச்சை உள்ளே இழுத்துட்டே பழைய நிலைக்கு வாங்க. அடுத்தது உத்கட்டா கோணாசனம். அப்படியே காலை மூணுலேருந்து நாலு அடி அகட்டி வைங்க. வச்சுட்டு சின்முத்திரையில் கையை வச்சு அப்படியே மெல்ல உட்காருங்க. அரை அளவு உட்காருங்க. இதுதான் உத்கட்டா கோணாசனம். இந்த நிலையிலையும் சாதாரண மூச்சில் ஐந்திலிருந்து ஏழு மூச்சு வரை இருங்க. இந்த பயிற்சி உடல் முழுவதும் உள்ள தசைகளுக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்து மகிழ்ச்சி ஹார்மோன்களை பெருக்க செய்து பாசிட்டிவ் எனர்ஜியை உண்டாக்கும். நமக்கு ஆசனங்களில் ஒவ்வொரு நிலையிலையும் முழு நிலையை அடையும் போது நமக்கு தன்னாலே மகிழ்ச்சி பெருகும். அடுத்தது நடராஜாசனம்.
வலது கையால் வலது கணுக்கால பிடிங்க. இடது கையை உங்கள் ஷோல்டர் இணையாட்டு முன்னாக்கி கொண்டு வாங்க. இந்த நிலையிலையும் ஐந்துலேருந்து பத்து மூச்சு வரை இருங்க. எவ்வளோ ட்ரை பண்ண முடியுமோ அவ்வளோ ட்ரை பண்ணுங்கள். அடுத்து மெல்ல மூச்சை வெளியிட்டு கொண்டே பழைய நிலைக்கு வாங்க. அடுத்தது காலையும் கையையும் மாற்றி செய்யுங்க. இந்த பயிற்சி பரதநாட்டிய கலைக்கு சிறந்த ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி மன அழுத்தம், மன சோர்வை நீக்கி நல்ல தூக்கம் வர வைக்கும். வயிற்று பகுதி இழுக்கப்படுவதனால் நமக்கு தொப்பை குறையும், கால் பகுதியில் உள்ள தேவையற்ற சதைகள் குறையும். அப்படியே மெல்ல பழைய நிலைக்கு வாங்க. அடுத்தது பத்த கோணாசனம். இது நேராக காலை நீட்டி உட்காந்துட்டு காலை உங்கள் மடி பக்கத்தில் கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு உங்கள் காலை கையால் பிடிச்சி சேர்த்து கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு இந்த பயிற்சி செய்யுங்க. இது பட்டர்ஃப்ளை சிறகடிப்பது போல் ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி செய்யும்போது நமக்கு சிறப்பான உள்ளுணர்வு ஏற்படும். இந்த பயிற்சியை ஒரு நிமிடம் வரை செய்யுங்க. இந்த பயிற்சி செய்யும்போது நமக்கு கான்சன்ட்ரேஷன் வெளியிலே போகாது. மிகவும் சிறப்பான பயிற்சி. அப்படியே ரிலீஸ் பண்ணுங்கள். அடுத்தது அதோமுக சவாசனம். அப்படியே குப்புறப்படுங்க. குப்புறப்படுத்திக்கிட்டு அப்படியே தலையை மேலே தூக்கி பிட்ட பகுதியை மட்டும் நீங்கள் மலை போன்ற ஒரு அமைப்பில் கொண்டு வாங்க. இதில் சாதாரண மூச்சில் ஐந்துலேருந்து பத்து மூச்சு வரை இருங்க. இந்த பயிற்சி தலை முதல் கால் வரை உடல் உள்ளுறுப்புகளுக்கு நல்ல இரத்த ஓட்டத்தை தரும். இதனால் நமக்கு மகிழ்ச்சி கார்பன் சுரக்கப்பட்டு நம் மனதுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். ஒவ்வொரு ஆசனமும் முழு நிலையை அடையும்போது நமக்கு அளவுக்கு அதிகமான மகிழ்ச்சி ஏற்பட்டு சிறப்பான நிலை அடையும். நீங்கள் இனி பழைய நிலைக்கு வாங்க. அடுத்த பயிற்சி ஆனந்த பாலாசனம். இது குழந்தை பருவத்தில் நம்ம சின்ன வயசில் குழந்தையாக இருக்கும்போது அப்படியே படுத்துட்டு ரெண்டு காலையும் பிடிச்சிக்கிட்டு அந்த ஒரு ஃபீலிங். அப்படியே கொஞ்ச நேரம் இருங்க. ரொம்ப அதிகமாக யோசிக்கிறவங்க இந்த ஆசனங்களை செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். நம்ம மனநிலை சிறப்பாக செயல்பட்டு மன அழுத்தத்தை போக்கும். குழந்தைகள் வந்து ரெண்டு காலையும் பிடிச்சாச்சுனாலே உங்களுக்கு அது மன மகிழ்ச்சியோடு இருக்கும். அதே போன்ற அமைப்பு தான் இந்த பயிற்சி. இந்த பயிற்சியிலையும் ஐந்து மூச்சிலிருந்து ஏழு மூச்சு வரை இருங்க. ரெண்டு டைம்லேருந்து மூணு டைம் பண்ணுங்கள். அடுத்தது மெல்ல ரிலீஸ் பண்ணுங்கள். சாதாரண நிலைக்கு வாங்க. அடுத்த பயிற்சி சவாசனம். அப்படியே நேராக படுங்க. மேல் நோக்கி பார்த்து அண்ணாந்து படுத்துக்கிட்டு காலை ரெண்டையும் அகட்டி வச்சுட்டு கையையும் ரெண்டையும் விரித்து வைங்க. வச்சுட்டு ஃப்ரீயாக ஒரு டூ மினிட்ஸ் வரை இந்த நிலையில் இருங்க. நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வெளியிடுங்க.
கான்சன்ட்ரேஷன் உங்கள் உடம்புலேருந்து ஒவ்வொரு பகுதியாக வரட்டும். இந்த பயிற்சியில் உங்களுடைய உடல் மனம் ஃபுல்லாக சாந்தியாக்கப்படுகிறது, அமைதியான நிலையில் இருக்கும். அடுத்தது வலது பக்கமாக எந்திரிங்க, மெல்ல சப்போர்ட் பண்ணி எந்திரிங்க. எந்திரிச்சிட்டு அப்படியே கையை நல்லா தேய்ச்சி கண்ணில் ஊற்றி எடுங்க. நாம் இந்த பயிற்சியை தினந்தோறும் காலை நேரத்தில் எல்லாம் செய்யும்போது உடலுக்கு சிறப்பான இரத்த ஓட்டம் கிடைக்கும். இதனால் நமக்கு நோய் நொடி இல்லாமல் வாழலாம். தினமும் காலையில் அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்வது நல்லது. அதிலும் சிறப்பாக இந்த யோகாசனங்களை செய்தால் நோய் நொடியின்றி மகிழ்ச்சியாக வாழலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.